ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம கொளச்சல் ஹார்பரில் தான் இருக்கிறோம். கொளச்சல் ஹார்பரில் நிறைய ஃபிஷ் இருக்கும். அப்படி தானே? ஹார்பர்னாலே மீன் வாங்குறதுக்கு தான் மக்கள் போவாங்க, மீன் ஏலம் போடுவாங்க. ஸோ அந்த எப்படி ம மீன் ஏலம் போடுறாங்க, எவ்வளோ, அதை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். இங்கே பாருங்கள், மீன் ஏலம் போடுற இடம். எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. ஒரு பெரிய மீனை ஏலம் போட்டுட்ருக்காங்க மக்களே. அந்த மீனை நீங்களே பாருங்கள், ஏலம் போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய மீன் ஏலத்துக்கு ரெடியாக இருக்குது. இந்த மீன் என்ன மீனுன்னு தெரியல மக்களே. ஆனால் இங்கே பாருங்கள், ஏலம் பிடிச்சி இந்த அண்ணா வந்து வாங்கி பையில போட்டு கொண்டு போக போகிறாங்க. இந்த மாதிரி ஹார்பரில் போய் மீன் வாங்கி மீன் ஏலம் போட்டு பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்காவது உண்டா மக்களே அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, காலையில் ஏர்லி மார்னிங் காலையில் நம்ம வந்து ஹார்பருக்கு போனால் வித விதமான மீன்களை பார்க்கலாம். உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அதை நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ஹார்பர்லேருந்து வாங்கிட்டு வரலாம். பல விதமான மீன்கள் இருக்கும். பெரிய மீன் எல்லாமே ஏலத்து போடுவாங்க மக்களே. பெரிய மீன், சின்ன மீன், நிறைய மீன்கள் வச்சுருப்பாங்க. ஹார்பர்னாலே நிறைய போட் இருக்கும், நிறைய மீன்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடம் நான் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் எல்லாமே மீன் எல்லாம் நிறைய குவிச்சு போட்டு ஏலம் போடுற அந்த இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இந்த இவங்கெல்லாம் மீனவர்கள் பாருங்கள், மீன் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு இருக்காங்க. நிறைய பேர் மீன் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு பாட்டி பாருங்கள், இறால் மீன் வச்சுருக்காங்க. இப்படி விதவிதமான மீன்கள், எல்லா மீன்களுமே நீங்கள் இந்த ஹார்பரில் நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக நீங்கள் ஹார்பருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு எட்டு எட்டரை மணிக்கெல்லாம் நீங்கள் காலையில் மீன் ஏலம் போடுவாங்க. ஸோ காலையிலேயே நீங்கள் வந்தீங்கன்னா ஹார்பர்லேருந்து உங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கிட்டு போகலாம். நீங்கள் பாருங்கள், இவங்க வந்து இறால் மீன், ப்ரான் ஃபிஷ் இல்லை, அதை வந்து தோடெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அவங்க வச்சு இது ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஏலம் அவங்க வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ தோடெல்லாம் ரிமூவ் பண்ணால் அது வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வீட்டில் போய் க்ளீன் பண்ண வேண்டிய தேவையில்லை. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஃபிஷ்ஷு, என்ன பெரிய மீன் பாருங்கள், பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்படிப்பட்ட மீன்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் ஹார்பருக்கு வந்து ஃபிஷ்ஷு நீங்கள் வந்து வாங்கிட்டு போனால் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு எப் உங்களுக்கு பிடிச்ச மீனை வாங்கவும் செய்யலாம். என்ன பெரிய ஃபிஷ்ஷு பாருங்கள். இந்த ஃபிஷ்ஷோட பேர்லாம் எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப பெரிய மீன் பார்த்தீங்களா? அது யாராவது வாங்குறாங்களா, வாங்கினா நான் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் யாருமே அது நாங்கள் போன நேரத்தில் வாங்கலை. ஸோ அதுக்காக வெயிட்டிங். யாராவது வாங்கினா அதை வெட்டி அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு பெரிய மீன் வச்சுருக்காங்க. Sankar Sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். உங்களால் மறக்காமல் பார்க்க முடியும் மக்களே. பார்த்தீங்களா, என்ன பெரிய மீனெல்லாம் அவங்க எடுத்து ஸ்கேல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பிரதர். பார்த்தீங்களா, ஸ்கேல்ஸ் எல்லாம் என்ன அழகாக ரிமூவ் பண்ணுறாங்க. அதெல்லாம் கட் பண்ணி நிறைய மக்கள் வாங்குறதுக்கு வந்து நிற்கிறாங்க. ஐஸ் ட்ரே, மீன் வண்டிகள் எல்லாமே இந்த ஹார்பரில் நீங்கள் பார்க்கலாம் மக்களே. குளச்சல் ஹார்பர் பற்றின வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன் மக்களே, நீங்கள் பாருங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இது மாதிரி விதவிதமான அழகான டூரிஸ்ட் பிளேசஸ் உங்களுக்கு தேவையானது எல்லாமே கன்னியாகுமரி மாவட்டத்தை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாமே நான் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன் மக்களே, நீங்கள் பாருங்கள். இந்த பிரதர் பாருங்கள், என்ன அழகாக அந்த மீனோட ஸ்கேல்ஸை ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸ்கேல் ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்காங்க. ஒரு பெரிய செதில் பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணனா ரொம்ப கஷ்டம். அவங்களா ரிமூவ் பண்ணி கட் பண்ணி அழகாக கொடுத்துக்கிறாங்க பீஸ் பீசஸ். அவங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு வேணுமோ, ஒரு ஃபுல் மீனும் வேணும்னா கூட அவங்க பீஸை கட் பண்ணி தருவாங்க. ஸோ ஹெல்த்தியாக ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாக வாங்கி சாப்பிடுங்க. ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.